வணக்கம், நான் உங்கள் பர்ஃபெக்ட் கார் தினேஷ்குமாருங்க. திரும்ப மன்னிச்சிங்க, வீடியோ போட ரொம்ப லேட் ஆயிருச்சு. ஏன்னா நம்ம உள்ள வேலை எல்லாமே பார்க்கணும், கொஞ்சம் வீடியோக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, வேற ஒன்றும் இல்லை. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வண்டி இப்போ இருக்குது கையில். அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வண்டி ஒரே வீடியோவில் போட முடியாது. நம்ம ஒரு லட்ச ரூபாய்க்கு கீழே மட்டுமே ஒரு பத்து வண்டி வச்சிருக்கோம். ஒரு ஒன்று பத்து ரேஞ்சில் ஒரு மூணு வண்டி, மொத்தம் ஒரு பன்னெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று பத்து ரேஞ்சில் மட்டுமே இருக்குது. அதை இந்த இப்போ போகிற வீடியோவில் கவர் பண்ணிக்கலாம். அது போக இன்னொரு ஒரு இருபது வண்டி இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு டைம் உங்களுக்கு எக்ஸ்கியூஸ் கேட்குறேன், நீங்கள் ஒரு ஒரு வாரத்தில் போடுவோம், பத்து நாள் போனால் போட முடியறதில்ல. ஆனால் கண்டிப்பாக இனிமேல் கண்டிப்பாக டிலே ஆகாது. ஒரு மேக்ஸிமம் இந்த வீக்கெண்டுக்குள்ளே இன்னொரு வீடியோ நான் போட்டுறேன். வீக்லி ஒன்ஸாக நான் வீடியோ போய் எப்படியும் நான் போட்டுறேன். அதே மாதிரி நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய bus stand back side diamond தேட்டருங்க. Diamond theatre ஒரு பத்து அடி தாண்டி வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரைட் திரும்பி லெஃப்ட் திரும்பினா ரெண்டு மூணு கட்டு திரும்பி வரணும், முன்னாடி ஆஃபீஸ் இருக்குது. கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா Perfect Cars Tirupur மேப் போட்டிங்கன்னா எக்ஸாக்ட் லொகேஷன் ஆஃபீஸ் வந்துடும். இல்லைன்னா இந்த வீடியோ எண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்பிங் மாதிரி போடுறேன். அப்படி வெளியே வராமல் ஒரு செகண்ட் நின்று அந்த பொறுமையாக அந்த வீடியோ அந்த இடம் டைமண்ட் தேட்டர் நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை பற்றி உள்ள வந்துடலாம். நம்ம ஆஃபீஸ் கொஞ்சம் உள்ளதாக இருக்குது. அதை நம்ம மெயினில் போட ஒரு ட்ரை பண்ணிட்டு ஒரு கரெக்டான இடம் கிடைக்க மாட்டேங்குது. கொஞ்சம் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ஒரு மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக மெயினில் ஒரு ஆஃபீஸ் போட்டு இது ஒரு சப் ஆஃபீஸ் வச்சுக்கலாங்கிற ஐடியாவில் இருக்குங்க. நம்ம ஆஃபீஸ் திங்கள் டு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலைல ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை காலைல பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் எப்போ தான் வந்து வண்டி பார்த்துக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வண்டி வீடியோவில் பார்க்கலாங்க. இது எல்லாமே நம்ம மேக்ஸிமமே லோ பட்ஜெட் தான். லோ பட்ஜெட்லேயும் இது கொஞ்சம் ரொம்பவே லோ பட்ஜெட்டாக இருக்கும். ஒரு லட்ச ரூபாய் கீழே ஒரு பத்து வண்டிங்க. ஒரு ஒன்று பத்து ரேஞ்ச், ஒன்று டு ஒன்று பத்து ரேஞ்சில் ஒரு மூணு வண்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வெளியூர் கேட்குறவங்க என்னன்னா ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள எடுத்தால் ஓட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. நம்ம மேக்ஸிமம் நம்ம எடுக்கிற எல்லா வண்டியுமே லோக்கல் எடுக்கிறது இல்லை, நூறு கிலோமீட்டர் அந்த மாதிரி தள்ளி தான் எடுக்கிறோம். ஆனால் தைரியமாக நம்பி நீங்கள் எடுக்கலாம். நம்ம கொடுக்குற விலை இப்போ நான் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து கொடுக்கணும்னா நான் நூறு பர்சன்ட் அந்த விலைக்கு வந்து ஒர்த்தபுளாக இருக்கும், அதை விட மேலேயே இருக்கும். ஏன்னா நம்ம வெளியில ஒரு ஒன்று முப்பது ஒன்று நாற்பது விற்கிற வண்டி தான் நம்ம ரொம்ப ஒரு லட்ச ரூபா ஒன்று தொண்ணூத்தெட்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி மேக்ஸிமம் எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி தான் கொடுக்க ட்ரை பண்ணுறோம். அதாவது விலையும் கம்மியாக இருக்கணும், வண்டியும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நம்ம கான்செப்டே அதான். இப்போ முன்னாடி இருந்தே அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் எந்த விலை கம்மியாக இருக்காட்டி நீங்கள் பயந்துக்க வேணாம். வண்டி எது ஏதாவது கம்ப்ளைண்ட் வருமோ முழுக்க முழுக்க நீங்கள் என்னை நம்பி எடுக்கலாம். ஏன்னா சும்மா எடுத்துன்னு அப்படியே நிறுத்துறது இல்லை. பின்னாடி நம்ம இன்னொரு யூனிட் இருக்கு, அங்கே மட்டுமே ஒரு ஐம்பது அறுபது வண்டி நிற்கிது. எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு வண்டி வேலை முடிஞ்சு இங்கே உள்ள வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் எடுக்கும். ஒரு ஒரு வண்டிக்கு ஒரு வண்டிக்கு பத்து நாலாயிரம் அப்படி எடுத்து வாங்கின உடனே அப்படியே உள்ள நிறுத்திட முடியாது. அந்த மாதிரி எல்லாமே நான் தெரியா ரெடி பண்ணி நம்ம ஸ்டாஃப் போட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் ஓட்டி பார்த்து வீட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படிலாம் சொல்லி தான் நம்ம உள்ள போடுறோம். அதான் வெளியிருந்து வரவங்க நம்பி எடுத்துட்டு போகலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணி நிற்காம நூறு கிலோமீட்டர் நூற்றம்பது கிலோமீட்டர் நிற்காம போய்க்கலாம். அந்த கண்டிஷன்ல தான் வண்டி இருக்கும். அதே மாதிரி நம்ம ஆஃபீஸில் முழுக்க முழுக்க ஃபிக்ஸட் ரேட் தான். நீங்கள் தயவு செஞ்சு பார்கெயின் மட்டும் கேட்க வேண்டாம். நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறோம். நிறைய பேர் பர்ஃபெக்ட் கஸ்டமர் ஃபிக்ஸட் ரேட்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. மைண்ட் செட் அதே மீறி ஒரு சிலர் கேட்குறாங்க, என்னால் பண்ண முடியறதில்ல. ஆனால் தயவு செஞ்சு கோச்சுக்க வேண்டாம். ரேட் வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து என்ன விலை நான் சொல்கிறேனோ அந்த விலைக்கு தான் கிடைக்கும். அதே மாதிரி நான் சொல்கிற விலைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பெட்டராக இருக்கும். நான் ஒரு விலை ஒரு லட்ச ரூபா சொல்கிறேன்னா நீங்கள் அந்த வண்டி வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒர்த்தபுளாக இருக்கும். அதை விட பெட்டராகவே இருக்கும். அவ்வளோதான் சொல்ல முடியுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வீடியோக்கள் போயிடலாம், அப்படி வண்டி பார்த்துக்கலாம்.
முதல்ல பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நேனோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணு ஓனருங்க. பேப்பர் வந்து இருபத்தி எட்டு வரை கரண்ட்டில் இருக்குங்க. அப்படியே வண்டி வந்து நேனோவே ரெண்டு வண்டி இருக்குங்க. இது வந்து ஏசி ஒர்க்கிங்களுக்கு பவர் விண்டோ வந்துருங்க. பவர் ஸ்டேரிங் இந்த நேனோக்கு வரதில்லை. பவர் விண்டோ வந்துடும், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குங்க. பார்த்துங்க, பேக்கில் பார்த்துங்க. வண்டி இப்போ தான் வந்ததுங்க. சின்ன சின்ன ஃபிட்டிங் ப்ராப்ளம் இருக்கோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். ரெடி ரெடி பண்ணி வச்சிருவோம். வீடியோ அப்லோட் ஆகலாம் போட்டு பண்ணி பண்ணி வச்சிருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணு ஓனருங்க. பேப்பர் இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட் இருக்குது. பெட்ரோல் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தையாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. வண்டி வந்து ரொம்ப ரொம்ப இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். நம்ம அடுத்த பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அதுவும் நேனோ தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டே ஓனர் தான். பேப்பர் இருபத்தாறு வரைக்கும் கரண்ட் இருக்குது. பெட்ரோல் இது பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துடும், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி ரொம்ப ரொம்ப ரெண்டுமே ரொம்ப ஜென்யூனாக இருக்கும். இது ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். அப்படியே வாங்க வண்டி போய் ஸ்பீடாக வந்து சுற்றுவாங்க. அங்கே இன்டீரியர் பார்த்துட்டு அப்படி இன்டீரியர் பார்த்துங்க. ரொம்ப நீட்டாக இருக்குங்க, எந்த குறையும் சொல்ல முடியாது. ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். முப்பதுன்னு சொல்கிறாங்க, இருபத்தஞ்சு நீங்கள் மைண்ட் செட் வச்சுக்கோங்க. பவர் விண்டோ ஒர்க்கிங், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ரெண்டுமே செட்டும் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர், இருபத்தி ஆறு வரை கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தா எண்பத்தாயிரம் கொடுத்துடலாம். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு எண்பத்தாயிரம் ஏன் இதுவும் எண்பத்தாயிரம் கேட்க வேண்டாம். இது வந்து அதை விடவே ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. அதுக்குன்னு அது மோசம்னு சொல்ல முடியாது. வந்து வச்சிருக்கவங்க வந்து இப்போ தான் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தாயிரம் செலவு பண்ணியிருக்காங்க. அதுக்கான பில்லும் இருக்குது. எந்த வேலையும் இல்லைங்க, தெளிவாக இருக்குது. அப்படியே ஓட்டிக்கலாம். இதில் வந்து ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் லைட்டாக கிராக் இருக்கும். அந்த நம்ம முன்னாடி பார்த்த எல்லாம் உள்ள கிராக் இருக்கும். இதில் எந்த வேலையும் இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அதான் சொன்ன ஒரு பத்து வண்டி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாமே பார்த்தா ஒரு லட்சம் கீழே இருந்த முதல் பத்து வண்டி பார்த்துடலாம். அப்போ லாஸ்ட்டாக வந்து இந்த ஒன்று பத்து ரேஞ்ச் சொன்னா ஒரு ரெண்டு மூணு வண்டி இருக்கு, அதையும் பார்த்துக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் இண்டிகோ சிஎஸ் சாதா இன்ஜின் தான், சிஆர்டி கிடையாதுங்க, சிஆர் ஃபோர் கிடையாது, சாதா இண்டிகோ இன்ஜின் தான், ஸ்பீடு இன்ஜின் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், பேப்பர் வந்து அஞ்சு வருஷம் கரண்ட்டில் வந்து, இன்சூரன்ஸ் ரெண்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. அப்படியே அவங்க வண்டிக்கு பார்த்துடலாங்க. டீசல் வண்டி தான், வண்டி ரொம்ப நீட்டாக இருக்கும். அப்படி பார்த்துங்க, அப்படி பேக்கில் இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்குது. வண்டி ஜஸ்ட் இப்போ தான் வந்ததுங்க. சரி, வீடியோவில் அப்படியே கவர் பண்ணிக்கலாம்னு போட்டிருக்கு. ஒரு சில வண்டி பார்த்தா ஒரு வாட்டர் வாஷ் கூட பண்ணாமல் தான் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த வீடியோ எடுக்கும்போது டக்குன்னு போட்டால் தான் உண்டு. அதனால தான் நம்ம அப்படியே நிறுத்திருக்கிறோம். அந்த வீடியோ அப்லோட் ஆகிறக்குள்ள கண்டிப்பாக வாட்டர் வாஷ் பண்ணி சின்ன சின்ன கரெக்ஷன் தான் எல்லாம் பண்ணி வச்சிருவோம். அப்படியே வாங்க, அப்படின்னு சுற்றி பார்த்துக்கலாம். சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் கண்டிப்பாக, ஏன்னா லோ பட்ஜெட் கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் நான் பண்ணி வச்சிருவாங்க. நான் நான் வந்து நேற்று நைட்டாக வந்தது. இன்ஜின் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. We do normal engine தான். அந்த சிஆர் ஃபோர்னா கூட பயந்துக்கலாம். ஏதோ நார்மல் இன்ஜின் தான். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், அஞ்சு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. தொண்ணூற்றி எட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. நம்ம அடுத்த வண்டி பார்க்க, அடுத்த வண்டி இண்டிகாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், மூணு ஓனருங்க. இது பேப்பர் இருபத்தொம்பது வரை கரண்ட்டில் இருக்குது. இது வந்து பேசிக் மாடலுங்க. இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்கும். டயர் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் பேசிக் மாடல், அதாவது பவர் ஸ்டேரிங் மட்டும் வராதுங்க. அப்படியே வண்டி பார்த்தலாம் வாங்க. நம்ம காட்டுற எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் இன்ஜினை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லைங்க. நம்ம பாடியில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் கூட நம்ம எப்போதான் ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இன்ஜின் சைடு நம்ம என்றைக்குமே காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறது இல்லைங்க. இன்ஜின் தெளிவாக இருந்தால் மட்டுமே நம்ம வண்டிக்கிட்டே போவோம். எடுக்க வாங்கும்போது சரி இப்படி தான். பாடி பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கும், நீட்டாக இருக்கும் இருக்கும் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது வரைக்கும் கிடைக்கும் இந்த வண்டி. அப்படி இதில் பார்த்துக்கோங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், மூணு ஓனருங்க, டீசல் வண்டி. பேப்பர் இருபத்தொம்பது வரை கரண்ட்ல வந்துடும். வெறும் எழுபத்தி அஞ்சாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. அடுத்து ஒரு ஆம்னிங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல், மூணு ஓனருங்க. பேப்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது வரை கரண்ட்ல இருக்கு. வண்டி இது ரொம்ப தெளிவாக இருக்கு. எம்பிஎஃப் இன்ஜின் தான். இது வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணணுங்க. சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ணி தான் கொண்டு வந்து நிறுத்திருக்கோம். வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணோம்னா வண்டி ரெடி ஆயிருங்க. நம்ம கேட்லாக் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எல்லாமே நீட்டாக தெளிவாக போட்டிருப்போம். அது நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, இதில் வீடியோவில் வராத எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கேட்லாக்ல கண்டிப்பாக ஆஃபீஸ் நம்பரில் பாருங்க. நிறைய பேர் என்னோட நம்பர் கூப்பிடுவாங்க. அதில் வந்து மேக்ஸிமம் அப்லோட் பண்ணுறது இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா இது இந்த வீடியோ கீழே வர நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாய்னு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா லிங்க் ஒன்று வரும். அதில் வந்து போட்டிருப்பாங்க. இருபத்தி ஒம்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. எம்பிஎஃப் இன்ஜின் தான், பியூர் பெட்ரோலுங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தையாயிரம் கொடுத்துலாங்க இந்த வண்டி. அடுத்து ஒரு அசன்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், மூணு ஓனர். இது பெட்ரோல் வித் கேஸ் ரெண்டுமே இருக்குது. ரெண்டுமே ரன்னிங்ல இருக்குதுங்க. பெட்ரோலையோட கேஸ்லையோடும். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், மூணு ஓனர், பேப்பர் இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. சீட் கவர்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், மூணு ஓனருங்க. பேப்பர் இருபத்தாயிரம் வரைக்கும் கரண்ட், பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுலையுமே ரன்னிங்ல இருக்கு. வெறும் எழுபத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. பக்கத்தில் ரெனோவேஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கிறதுனால பேச கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் கேட்கும். நம்ம வாட்ஸ்அப் கேட்லாக ரேட்லாம் சப்போஸ் நம்ம பேசுறது கேட்கல அப்படின்னா வாட்ஸ்அப் கேட்லாக்ல வந்து ரேட்டு எல்லாமே டீட்டெயிலாக தெளிவாக போட்டிருக்கோம், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி சாண்ட்ரோங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு மாடலு. இது பேப்பர் அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ எல்லா வண்டியும் கரண்ட் பண்ணி இது வந்து பேப்பர் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இருபத்தொம்பது கரண்ட் பண்ணி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தாயிரம் கொடுத்துருவாங்க. இது பவர் ஸ்டேரிங் வந்துடும். பவர் விண்டோ மட்டும் வராதுங்க. பவர் ஸ்டேரிங் வந்து மற்றபடி வண்டி ரொம்ப நீட்டாக இருக்கு பாருங்க. வெறும் எழுபத்தாயிரம் அஞ்சு வருஷம் கரண்ட்ல சாண்ட்ரோ ஜிங்கு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி மூணு மாடல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாங்க. சாண்ட்ரோ ஜிங்கு. அடுத்து பார்க்கும்போது சாண்ட்ரோ ஜிங்கு தான் two thousand ten sorry five மாடலுங்க. இது வந்து ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டு ஓனருங்க. பிளாக் பியூர் பெட்ரோல் தான் இந்த வண்டி. இதுக்கு முன்னாடி பார்த்த சாண்ட்ரோ பியூர் பெட்ரோல் தான். அப்படி இன்டீரியர் பார்த்துக்கலாம் வாங்க. இது பிளாக் கலரு, ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டே ஓனர். இது பேப்பர் இருபத்தி ஒன்பது கரண்ட் பண்ணி கொடுத்துடலாங்க. கஸ்டமர்ஸ் வந்து இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். இது வந்து இது பவர் விண்டோ மட்டும் வருங்க. பவர் சாரி பவர் ஸ்டேரிங் மட்டும் வரும், பவர் விண்டோ வராதுங்க. வண்டி அந்த அளவுக்கு இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கொடுத்துலாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டு ஓனர், இருபத்தி ஒன்பது கரண்ட் பண்ணி பியூர் பெட்ரோல் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் இன்னும் நிறைய வண்டி நிற்குதுங்க. ஆனால் இந்த இந்த வீடியோ நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் உள்ள இருக்கிற வண்டி மட்டும் போட்டுட்டு இந்த வீடியோ இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஒரு பத்து இருபத்தஞ்சு வண்டி இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று அடுத்த ஒரு ஒன் வீக் இன்னொரு வீடியோ போடும்போது மற்ற எல்லாமே கவர் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா வீடியோ போட்டால் ஒன் ஹவருக்கு மேலே போயிருங்க. அதனால நம்ம காட்ட முடியறதில்ல. இன்னும் உள்ள பின்னாடி எல்லாம் நிறைய வண்டி நிற்குது. நமக்கு இடமும் கொஞ்சம் பற்றாக்குறைங்க. அதனால் இப்போ இந்த ஒன்று பத்துக்குள்ள இருக்கிற வண்டியில் மட்டும் இன்னைக்கு கவர் பண்ணிக்கலாம். அடுத்து இதுக்கப்புறம் வர வண்டியில் பண்ணி நெக்ஸ்ட் வீக் இன்னொரு வீடியோ போடுவோம். அதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து வர பட்ஜெட் இருக்கிற வண்டி நம்ம கவர் பண்ணிக்கலாங்க. அப்படியே அடுத்து இந்த வண்டியை பார்த்தலாம்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வேகனார் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. பேப்பர் இருபத்தஞ்சு பிப்ரவரி வரை கரண்ட்ல இருக்குது. பியூர் பெட்ரோல் தான் இந்த வண்டி. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கொடுத்துடலாங்க. இன்னும் local number Coimbatore number, power steering model அது. மூணு அளவில் இருந்துச்சு, ஒரே ஒரு அளவு மட்டும் கஸ்டமர் கொடுக்கும்போது மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால் மூணு அளவுகள் இருக்குது. நம்ம அதுக்கு நியர்பை அளவுகள் கிடைச்சா நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீல்க்கு போட்டு வச்சிருக்கோம். இன்ஜின் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. Power steering power window model, V X I model. So இருக்குது வண்டி ரொம்ப நீட்டாக இருபத்தஞ்சு ரூபாய் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. ஃபுல் மேட் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். வேற வண்டிலையும் பார்த்தா எந்த வேலையும் இல்லைங்க, ரொம்ப தெளிவாக இருக்குது. ஏசி மட்டும் ஒர்க்கிங் இல்லைங்க. அதே மாதிரி நம்ம ரெகுலராக சொல்கிறதா, நம்ம ஒரு ஒரு ரூபா ஒன்று பத்து ரேஞ்சில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏசி ஒர்க்கிங் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். ஒரு ரேர் தான், ஒரு சில வண்டியில் ஒர்க் ஆகும். மேக்ஸிமம் வந்து நம்ம ஏசி பற்றி சொல்லாத காரணம் தான். ஒரு சில வண்டி மேக்ஸிமம் ஒரு சில சின்ன ஒரு ஒரு வண்டி ரெண்டு வண்டியில் ஒர்க் ஆகும். மேக்ஸிமம் வண்டி ஒர்க் ஆகாது அப்படிங்கிறத கேட்டால் கூட நம்ம பண்ணி தருவோம். அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதுக்கு தனியாக எவ்வளோ ஆகும்னு சொல்லிடுறேன். அந்த மாதிரி நீங்கள் தனியாக கொடுக்கும்போது நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. அதை சுற்றி பார்த்துக்கலாங்க. டயர் எல்லாமே நீட்டாக இருக்குது இந்த வண்டியில். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், இருபத்தஞ்சு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. பியூர் பெட்ரோல் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கொடுத்துடலாம். பவர் ஸ்டேரிங் வந்து பவர் விண்டோ வந்துருங்க. நம்ம பார்க்க போகிற ஒரு ஆப்ட்ரா மேக்னம் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். இது வந்து ரெண்டே மாடல், பேப்பர் இருபத்தி ஒன்பது வரை கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமர் சைடு இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப விலை கம்மியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering power window full option வண்டி. ரொம்ப லோ பட்ஜெட்னா அந்த வண்டி தான் ஆப்ட்ரா மேக்னம். இதோட அலாய்களோட வந்துடும். வண்டி இன்ஜின் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. இது ஹை பெர்ஃபார்மன்ஸ் இன்ஜின். இது சிசியை போக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சிசி பக்கம் வரும். இது வந்து power steering power window central lock வந்துடும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஏசி வந்துடும். ஏசி ஆப்ஷனுக்கு நான் ஒர்க்கிங் இல்லை, அலாய்களோட வந்துருங்க. இந்த வண்டி பார்த்தா சின்ன சின்ன இந்த குழந்தை வந்து அவங்க வீட்டில் கஸ்டமர் வந்து சின்ன சின்ன லைட்டாக ரெட் கலர் பெயிண்ட் ஸ்ப்ரே பண்ணிட்டாங்களா, அதை பெயிண்ட் சொல்லி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து வண்டி பாருங்க, நீட்டாக இருக்கும். அப்படி உள்ள பாருங்க. இந்த வண்டி மார்க்கெட் பார்த்தா ஒன்றரை லட்ச ரூபா போயிட்டு இருக்குதுங்க. ஃபியஸ்டாவோடவே ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏன்னா இன்ஜின் ரொம்ப ஹெவியான இன்ஜின் வந்து நம்ம ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுக்குறோம். அப்படி வண்டியை சுற்றி போய் பார்த்துங்க. இந்த வண்டி பார்த்தா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டே மாடலுங்க. பேப்பர் இருபத்தி ஒன்பது வரை கரண்ட்டில் வந்துடும். டீசல் வண்டிங்க. இது வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கொடுத்துலாங்க இந்த வண்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்கோடா அக்டோவியாவில் பெட்ரோலுங்க. அந்த நிறைய டீசல் வண்டி பார்த்துருப்போம். இது ஆக்டோவியாவில் பெட்ரோல் மாடல். இது வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். இது பவர் ஸ்டீரிங் பவர் ரெண்டும் சென்ட்ரல் லாக்கு எல்லாமே வந்துடும். ஏசி இருக்குது, ஆனால் ஆப்ஷன் ஒர்க்கிங்கில் இல்லை. அதான் கஸ்டமர் விருப்பப்பட்டாங்க ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா செலவாகும். நான் ஏசி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அப்படியே சுற்றி பார்த்துக்கலாம் வாங்க. இது ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் உங்களுக்கு. Power steering power window எல்லாமே அந்த ரிமோட் லாக் கூட தான் வருங்க. வண்டி இன்டீரியர் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். லோ பட்ஜெட்ல ஒரு ஸ்கோடா ஆக்டேவியா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டோ வாங்குற காஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டேவியா கொடுத்துடலாம் இந்த வண்டி. இன்டீரியர்ல ரொம்ப நீட்டாக இருக்கும். வண்டி மேக்ஸிமம் ஒரிஜினல் பெயிண்ட் இருக்கு. சின்ன சின்ன டச்சப் இருக்கும். அந்த டச்சப்பும் நான் தான் பண்ணேங்க. வண்டி ரொம்ப கொஞ்சம் அங்கே ஃபேடாக இருந்தது, அதனால சின்ன சின்ன டச்சப் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் வண்டி பார்த்தோம் இன்ஜின் எல்லாமே ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி சுற்றி பார்த்துக்குங்க. வண்டி ஒரிஜினாலே ஒரு சின்ன டென்ட்டோ ஸ்க்ராச்சோ பொறிச்சல் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இந்த பட்ஜெட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்க்ஃபுல்லான வண்டிங்க இது. அப்படி சுற்றி பார்த்துக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, மூணு ஓனருங்க. பேப்பர் இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் வரை கரண்ட்ல இருக்கு. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு Skoda Octavia petrol full option வண்டி கொடுத்துடலாங்க. ஒரு லட்சத்தி வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கொடுத்துடலாம். இன்ஜின் ரொம்ப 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 தெளிவாக இருக்கு. இப்போ ஒரு ரன்னிங்ல இருக்கா இல்லைன்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்கும். அவ்வளோ. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பார்த்தா ஒரு பத்து பதினோரு வண்டி பார்த்துருப்போம். நம்ம இன்னொரு முப்பது வண்டி ஆல்மோஸ்ட் ரெடியாக தான் இருக்குது. நம்ம மற்ற எல்லா வண்டியும் வந்து வாட்ஸ்அப் கேட்லாக் போட்டிருப்போம். அந்த கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் ஒரு நம்பரில் பார்த்தீங்கன்னா ஹாய்னு ஒரு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கை தொட்டிங்கனாலே உங்களுக்கு வாட்ஸ்அப் கேட்லாக் வரும். இல்லை ரேட்டு, ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாம் உள்ள இன்டீரியர் ஃபோட்டோ ரேட்டு எல்லாமே அதில் வந்துடும். நீங்கள் அதை பார்த்து எதாவது நீங்கள் கூப்பிடலாம். நம்ம அந்த வீடியோவில் மேக்ஸிமம் கவர் பண்ணிடுறோம். இன்னொரு ஒன் வீக்கில் இன்னொரு வீடியோ நான் போடுறேன். நிறைய பேர் வந்து கிலோமீட்டர் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறீங்க. நம்ம மேக்ஸிமம் லோ பட்ஜெட் தான். ஆனால் ஒரு சில வண்டி பார்த்தா நாற்பதாயிரம் ஒன்று மாதிரி காட்டு, ஒரு அறுபதாயிரம் ஒன்று மாதிரி, அந்த இண்டிகலாக வெறும் அறுபதாயிரம் ஒன்று மாதிரி காட்டுது. நம்ம அதை வச்சு நம்ம அறுபதாயிரம் ஓடிக்கு நம்ம சொல்ல முடியாது. நம்ம இன்ஜின் நல்லா இருக்கான்னு மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு வீடியோல நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க. நான் எல்லா கமெண்ட்டும் நான் வாசிச்சுட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் நம்ம ரொம்ப வாழ்த்துறீங்க. அதே மாதிரி சில பேர் வந்து கோவப்படுறீங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ போடுறதுல போடுறதுலன்னு நானும் போடணும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லா ஒர்க்கையும் நம்ம பார்க்கறங்காட்டி கண்டிப்பாக, ஏன்னா இதுக்கு ஒரு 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 அமைதியான ஒரு மைண்ட் செட் வந்து ஒரு வீடியோ போடுறதுக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு மனநிலையே அமைய மாட்டேங்குது. நம்ம அதே மாதிரி இன்னைக்கு வீடியோ எடுக்கும்போது கூட நம்ம நண்பர்கள் சொன்னாங்க, ரொம்ப இன்னைக்கு ரொம்ப பதட்டமாக பேசுறீங்க அப்படின்னு. அப்படி ஏதாவது பேசினா மன்னிச்சிங்க, நான் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, அதனால தான், வேற ஒன்றும் இல்லைங்க. வண்டி நிறைய நிற்கிது. நம்ம ஷெட்டு பின்னாடி பிடிச்சோம், அதுவும் தாண்டி மறுபடியும் ரோட்டில் நிற்கிது. அந்த மாதிரி நிறைய வண்டி போட்டிருக்கோம், எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் மேக்ஸிமம் நம்ம யாருமே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒன் வீக்லி ஒன்ஸாக வண்டி நான் வீடியோ அப்லோட் பண்ணுற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். அதுமாதிரி கிலோமீட்டர் சொல்லாத காரணம் இதான். ஏன்னா ஒரு ஒரு நேரம் லோ பட்ஜெட்டுக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோ லேட்டஸ்ட் வந்து நம்ம சொல்லலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுனா எழுபதாயிரம் வரைக்கும், எண்பதாயிரம் வரைக்கும், அறுபதாயிரம் வரைக்கும் சொல்லலாம். லோ பட்ஜெட்டுக்கும் நம்ம அப்படி அக்யூரேட்டாக அது இருக்குமா அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து மீட்டரில் முழு வேலை செய்யணும் மீட்டர் மாற்றிருப்பாங்க. நம்ம அதனால வந்து அது அப்படி சொ ஒரு ஒரு வண்டி வந்து ஐம்பதாயிரம் ஓடி இருக்கும். ஆனால் மீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒன்னே லட்சம் ஓடிங்கன்னா மீட்டர் மாற்றிருப்பாங்க. நம்ம அதெல்லாம் நம்ம அது அக்யூரேட்டாக இவ்வளோ ஓடி இருக்கு நம்ம சொல்ல முடியாது. லோ பட்ஜெட் லேட்டஸ்ட் வந்தால் கண்டிப்பாக அக்யூரேட்டாக இருக்கும். லோ பட்ஜெட் அப்படி பண்ண முடியாது. அதனால தான் நம்ம சொல்றது இல்லை. அதே மாதிரி ஏசி ஏன் நீங்களே பண்ணிக்க பண்ணி பண்ணி தரலாமான்னு கேட்குறாங்க. ஏசி பார்த்தா எங்கிட்ட ஆளு இல்லை, மெயின் பிரச்சனை அதான். இருக்காங்க ஒரு நல்ல தெளிவான ஆள் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அவங்க வண்டி நிறைய குமிச்சு வச்சிருக்காங்க. நம்ம ஒரு பத்து வண்டி கொண்டு நிறுத்த முடியாது.
ஒரு வண்டி ரெண்டு வண்டி விடலாம், அதனால நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்றது. அதையும் மீறி இப்போ நான் பண்ணி தரக்கு ரெடியாக தான் இருக்கேன். நம்ம கொஞ்சம் சம் டைம் மட்டும் கொடுக்கணும், வேற ஒன்றும் இல்லை. ஏசி ஒர்க்கா என்ன ஒர்க் பண்ணி தராலும் பண்ணி தரேன் நான். அதே மாதிரி நம்மகிட்ட வாங்குறவங்க எல்லாத்துக்கும் வந்து நானே அந்த வேலையை செஞ்சுறேன்னு சொல்றது காரணம், வெளியில போய் நீங்கள் காசு எச்சா செலவு பண்ண வேண்டாம். ஏன்னா ஒரு வண்டிக்கு நம்ம விற்கிறோம்னா அதான் வேலை வந்தாலும் நமக்கு தெரியும் என்ன வேலை வந்து. சில ஸ்பேர் எங்கிட்டே இருக்குது, அதை கூட நான் போட்டு தருவேன். அதனால தான் ஏதாவது வண்டி நீங்கள் எட்டு போனாலும் எங்கிட்டே கொண்டு வந்து விடுங்க அப்படின்னு சொல்கிறோம். வேற ஒன்றும் இல்லை. நம்ம சீக்கிரமாக அடுத்த வாரத்தை வந்து இன்னொரு வீடியோ நான் போடுறேன். இதோட கொஞ்சம் ஹை பட்ஜெட் வண்டியும் போடுறேன். வேற இப்போ தான் பார்க்கணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் கேட்டலாக்ல பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள பார்த்து ஸ்கார்பியோ மட்டுமே நாலு வண்டி இருக்குது, லோகோ ஒரு அஞ்சு வண்டி இருக்குது, ஃபியஸ்டா ஒரு ஒரு ஆறு வண்டி ஃபியஸ்டா மட்டும் இருக்குது. அந்த மாதிரி இப்போ எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன் பை ஒன்னா நம்ம நெக்ஸ்ட் வீக் எண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் நான் கவர் பண்ணிடுறேன். இங்கே உள்ள நிற்கிற வண்டி வந்து டபுள் மடங்கு வெளியே நிற்கிது, நம்ம அதே உள்ள போட்டுருவோம். நீங்கள் இப்போதைக்கு இருக்கிற வண்டி ஏதாவது ஏதாவது இருக்கிற வண்டிக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணா நீங்கள் வாட்ஸ்அப் கேட்டலாக்ல நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். ஆப்டர் ரெண்டு வண்டி இருக்குங்க, ஸ்கார்பியோ ஒரு மூணு வண்டி இருக்குங்க, அதுவோ இன்னும் ஸ்கார்பியோ இருக்குது, ஒரு சஃபாரி வந்துருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே நிற்கிது, எல்லாம் வேலைக்கு விட்டுருக்கோம். எல்லாமே வந்துன்னா நம்ம நெக்ஸ்ட் வீக் எண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லென்த்தான வீடியோவாக பார்த்து போட்டுடலாங்க. இதில் ஓரளவு பார்த்துக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் எண்டுக்குள்ளே எல்லா வண்டி இது ஓ மொத்தம் இன்னொரு பத்து வண்டி உள்ளே வர வேண்டியது இருக்குது. அதையும் உள்ள போட்டு ஒரு வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கங்க.
நம்ம வீடியோவில் நிறைய கஸ்டமருக்கு நம்ம அட்ரஸ் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம டைமண்ட் தேட்டர்னு சொல்லுவோம். பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு டைமண்ட் தேட்டர்னு. இதுதான் அந்த டைமண்ட் தேட்டருங்க. இப்போ டைமண்ட் தேட்டர் தாண்டி சும்மா ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் வாக்கபிள் தான். டைமண்ட் டைமண்ட் தேட்டருக்கு வந்தாலும் யூனியன் பேங்க்கு, யூனியன் பேங்க் ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு ஆப்போசிட்டில் ஒரு கட்டு மாதிரி உள்ள போகுங்க. அந்த கட்டுக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக போங்க. ஸ்ட்ரைட்டாக போனோம்னா இன்னொரு மெயின் ரோடு டச் ஆகும். அந்த மெயின் ரோடுக்கு முன்னாடியே ரைட்டுங்க. அதோட நெக்ஸ்ட் பெரிய மெயின் ரோடு வரைக்கும் முன்னாடியே ஒரு ரைட் திரும்புங்க. ரைட் திரும்பி மறுபடியும் ஃபர்ஸ்ட் ரைட்டு திரும்ப திருவள்ளுவர் தோட்டம் போர்டு இருக்கும். அந்த போர்டு தாண்டி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நம்ம ஆஃபீஸுங்க.